வேலூர் காட்பாடி பத்மாவதி அம்மா மன்றம் மோட்டூர் கஞ்சி ஊற்றும் நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கண்டு அம்மாவை தரிசனம் செய்து வழிபாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் இந்த கஞ்சி ஊற்றும் நிகழ்வு, நெருப்பு சட்டி எடுக்கும் நிகழ்வு நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா என்பது எல்லாருக்கும் மருவத்தூரால் தாய் வீடு. நமக்கு ஓம் சக்தி. யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கோ அம்மாவை வழிபாடு செய்யுங்க. முழுமையாக நம்புங்க. நம்பி அம்மாவுக்கு மாலையிடுங்கள். செவ்வாடை பக்தர்கள் எல்லாருமே வந்து அம்மா வந்து உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாள். இது சத்தியபூர்வமான உண்மை. பிடிச்சிருந்துச்சுன்னா Sasi Muthu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.